திருச்சிற்றம்பலம். ஒரு ஏழை விவசாயியின் கதையை பார்ப்போமா? ஒரு ஊரில் ஏழை விவசாயி ஒருவன் இருந்தான். தன் சொந்த நிலத்தில் வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். அவனுக்கு மனைவி, 2 குழந்தைகள் இருந்தார்கள். அந்த விவசாயிக்கு 60 வயது ஆகிவிட்டது. தன் சொந்த நிலத்தில் வேலை செய்து போதிய வருமானம் இல்லாமல் குடும்பத்தில் ஒரு நிறைவு இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து வந்தான் விவசாயி. இந்த சமயத்தில்தான் ஒரு முனிவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. முனிவர் வயது முதிர்ந்தவராக இருந்தார். இந்த முனிவரை பார்த்ததும் விவசாயிக்கு நம் குடும்ப கஷ்டத்தை சொன்னால் தீர்வு கிடைக்கும் என்று நினைத்தான். உடனே முனிவர் அருகில் சென்று விவசாயி தன் குடும்ப கஷ்டத்தை சொல்லி, இதுவரையில் நான் கடந்து வந்த பாதை கடினமாக இருந்தது, இதற்கான தீர்வுதான் என்ன என்று கண்ணீர் தழும்ப கேட்டான். விவசாயியை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது முனிவருக்கு. விவசாயி சொன்னதும் முனிவர் கண்களை மூடி ஞான திருஷ்டியில் இவனுடைய பிறப்பின் ரகசியத்தை கண்டறிந்தார். விவசாயியிடம் உன் முன்னோர்களில் ஒருவனான தாய் தந்தைக்கு அடங்காத பிள்ளை, யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டான், அப்படிப்பட்டவனின் ஆன்மா உனக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்றார் முனிவர். முனிவர் சொன்னதை புரிந்து கொள்ளாமல் விவசாயி, இப்போதுதான் எனக்கு புரிகிறது, நான் ஏன் இவ்வளவு வருடமாக கஷ்டப்படுகிறேன் என்று. முனிவரே, நான் சாதுவானவன், யாருக்கும் அடங்காதவன் எனக்குள் ஏன் இருக்கிறான்? முதலில் அவனை வெளியேற்றுவதற்கான வழியை கூறுங்கள் என்றான். விவசாயி இதை சொன்னதும் முனிவர் வாய்விட்டு சிரித்தார். அட மூடனே, நீ நல்லவன்தான், உன்னை இயக்கிக் கொண்டிருப்பது அவனுடைய ஆன்மா என்றுதான் சொன்னேன். இப்படியெல்லாம் மனிதர்கள் கேள்வி கேட்பார்கள் என்று இறைவனுக்கு தெரியும். அதனால் தான் ஆன்ம ரகசியத்தை சிதம்பர ரகசியம் போல் வைத்திருக்கிறான் இறைவன். இறைவனிடம் யார் என்ன வேண்டினாலும் இறைவன் கல்லாக இருக்கிறான் என்பதை இப்போதாவது புரிகிறதா? அவனவன் கர்ம வினையின்படிதான் எல்லாம் நடக்கிறது. இறைவன் கொடுத்த இந்த உடல் ஊனமில்லாமல் இருக்கிறது. உனக்கும் கீழே இருப்பவர்களை நினைத்துப்பார். உன் குடும்ப கஷ்டம் தீர்வதற்கான தீர்வை அறிந்து செயல்பட்டால் உனக்கான நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார் முனிவர். எல்லாம் சிவமயம். அன்பே சிவம். நன்றி.